Taste Daily. Taste the Daily.
Athiveera Ramapandian, குற்றங்கள் செய்கிறவங்களை இல்லை குற்றம் செய்யப்பட்டதாக கருதப்படுபவர்களை இல்லை குற்றச்சாட்டப்பட்டவங்களை பிடித்து நீதிமன்றத்தின் முன்னாடி ஆஜர்படுத்தி வாதாடி வழக்கு பதிவு செஞ்சு ப்ராசஸ் எல்லாம் விசாரணையெல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் காவல்துறையினோட வேலை. ஆனால் ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டோ இல்லை குற்றம் சுமத்தப்பட்டோ இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணுறது அப்படிங்கிறது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
இல்லை, அது வந்து முற்றிலுமான ஒரு தவறுதலான முன்னுதாரணம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் நிர்வாகம் எங்கு சீரழிந்து கிடக்கிறதோ, சரியாக இல்லையோ, அங்கே அவர்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் தான் இந்த என்கவுண்டர் என்கின்ற இந்த நிலைப்பாடு.
எந்த அடிப்படையில் இதை ஒரு ஆயுதம்னு சொல்கிறீங்க?
நிச்சயமாக சார். எப்படி சொல்கிறோம் அப்படின்னா சார், ஒரு காவல்துறை வந்து கைது செஞ்சிட்டாங்க.
ம்
ஏற்கனவே 2-3 என்கவுண்டர்கள் சமீபத்தில் நடந்திருக்கு.
ம் ம்
அப்போ அந்த என்கவுண்டர்களின் போதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ இது போன்று நபர்களை எங்கேயாவது அழைத்து செல்கிற போது வீடியோ கேமரா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே வரோம்.
ம் ம்
எதனாலன்னா உண்மையிலேயே காவல்துறை சொல்லுவதைப் போல் அவர்கள் துப்பாக்கி எடுத்து சுட முனைந்தார்களா, அங்கே என்ன நடந்தது, இதையெல்லாம் ஏதோ ஆதி காலத்தில் நடந்த என்கவுண்டர்களைப் போல அவர்கள் முனைந்தார்கள், நான் எங்கே சுட்டார்கள், அங்கே அது நடந்தது, அழகாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க.
ம் ம் ம். ஏன் உங்களுக்கு சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கோ?
இல்லை கண்டிப்பாக அது இருக்கோ இல்லை, அதுதானே இங்கே யதார்த்தமாக எல்லா மக்களுமே நினைக்கிறாங்க.
இல்லை சார்.
அதாவது இவ்வளவு விஷயங்கள் இருக்கிற போது, அதான் இன்னும் சொல்லப்போனால் ஒரு கொலை, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, அது திட்டமிடாத ஒரு கொலை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதையே காவல்துறை வந்து வீடியோவா வந்து எடுத்து வெளியிடக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வச்சுருக்காங்க.
சார் அது CCTV sir, well planned videography அது கிடையாது.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா
சிசிடிவி அது எந்த கிரைம் நடந்தாலும் அதை சிசிடிவி அங்கே பக்கத்தில் என்ன இருக்கோ அதை எடுத்து வெளியில் விடுறது தான், விசாரணைக்கு எடுத்துக்கிறது தான்.
அப்படின்ற அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு சிசிடிவிக்கள் நிறைந்து விட்டது இல்லையா?
ஆ ம் ஆ
அப்போ நான் உங்கள் பணிக்கே வரேன். அப்போ சிசிடிவிங்கிறது டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ஸ்ட்ரீட்டு, அந்த ஹவுஸில் வச்சுருக்கிறவங்களோட கேமராவே ஒரு கொலையை படம் பிடித்து காட்டுகிற போது இது போன்ற கிரிட்டிக்கலான ரவுடிஸ், 5 கொலைகள், 6 கொலைகள், பல வழக்குகளில் தேடப்படுகிறவர்களை ஆயுதம் எடுக்க கூட்டு போகிறீங்களே.
ம் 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 ம்
ஏற்கனவே திருவேங்கடம்னு ஒருத்தன் ஒரு சின்ன பையனாக கூட இருக்கிறான், அவனை எடுக்கும்போதே அவன் ஆயுதம் எடுக்கிறான்.
ம் ம் ம்
6 கொலை பண்ணவன் ஆயுதம் எடுப்பாங்கிற ஒரு அடிப்படையான விஷயம் இந்த காவல்துறைக்கு தெரியலையா?
ம்.
அப்போது நாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி போவோம்.
ஓ, ஏன் சிசிடிவி இல்லாத இடத்துல இந்த என்கவுண்டர் நடக்குதுங்கிற சந்தேகத்தை வைக்கிறீங்க.
நிச்சயமாக, நிச்சயமா சார், அது சந்தேகம் இல்லை.
ஆ
இது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய கேள்வி தானே.
ம் ம் ம்
ஒரு தொடர்ந்து நீங்கள் என்ன ஆனா ஒன்னானா இந்த கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் ஒரு வழக்குக்கு சந்தேகம்னா முடிச்சு போடுறீங்களே, இது எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஏதோ நீங்கள் இந்த ரவுடியை எந்த வழக்கில் நாங்கள் தேடணும், எந்த வழக்கில் கைது செய்தோம் அப்படின்னு தெளிவாக கொடுக்காம எடுத்த உடனே அங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலையோடு ஏதோ ஒரு முடிச்சு போட்டு பார்த்து ஒரு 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 டென்ஸ் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி இது அப்படி இருக்கும் இப்படி இருக்குங்கிற செய்திகளை பரவ விட்டு இது எதற்கு?
ம் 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 ம்.
இதுக்கு நீங்கள் அழகாக நீங்கள் கேமராவை எடுத்துகிட்டு போய் ரெக்கார்ட் பண்ணுங்களேன். ஒரு ஒரு
இல்லை சார், இப்போ காவல்துறையை சேர்ந்தவங்க, காவல்துறையினர் ஒருத்தங்களை வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா எதற்காக கைது பண்றாங்க அப்படிங்கிறத பொது வெளியில சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
சார், உரியவர்களுக்கு சொல்லணும்ல, உரிய இல்லை சொல்லணும்.
நீங்க வழக்கறிஞர் தானே, நீங்க வழக்கறிஞர், அவங்க குடும்பத்துக்கு சொல்லணும் தான், அதுக்கு சட்டம் வழிவகுக்கு. ஆனா பொது வெளியில வந்து சொல்லணுங்கிறத சட்டம் வழி வகுக்கல.
எந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்லன்னு சொன்னால் சார், இது போன்ற, அதாவது நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க, கைது செய்யப்பட்டவர் சிறையில் இருக்கிறாருங்கிற தகவலை கொடுத்தா பரவாயில்ல.
ம் ம்
கைது செய்ய போனோம், கூட்டு போனவர் சுட்டோம், அவர் எங்களை தாக்க முனைந்தார்னு சொல்லும்போது அது இன்றைக்குள்ள டெக்னாலஜி படி, இன்றைக்குள்ள சூழ்நிலையின்படி அதை நீங்கள் கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணணும்னு பல நீதிபதிகளும் கோடிட்டு காட்டுறாங்கல்ல.
ம் ம் ஏன் அந்த அந்த ப்ரொசீஜரை ஏன் நம்மளுடைய தமிழக காவல்துறை ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க?
ஏன் இது போன்ற இடங்கள்ல சார் தமிழக காவல்துறை ஏன் என்கவுண்டர் அளவுக்கு இப்போது போகிறதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இதற்கு முன்னால்
அப்ப என்கவுண்டர்கள் தேவையில்லைங்கிறீங்களா?
அதாவது இப்போ அதற்கான தேவை இருந்ததா? இப்போ நீங்கள்
ஆனா ஒரு சாதாரண ஒரு பாமரன் கிட்ட போய் கேட்டா தவறு செஞ்சவங்கள நடு ரோட்ல வச்சு சுடணும் சார் அப்படிங்கிறத அவங்களுடைய இமோஷனல் கருத்தாக இருக்குல்ல.
சார், அது அந்த கருத்துக்குள்ளே இருக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்களே சொல்லிட்டீங்க அது எமோஷனலான வர்ற கருத்து.
ம் ம்
தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம் ம்
ஆனால் அந்த தவறை அவர்தான் செய்தார் என்பதை நிரூபிக்க வேண்டும். இப்போ எமோஷனலாக நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறோம், நீங்கள் அடித்து ஒருத்தர் காயம் ஏற்பட்டதா, நான் அடித்து ஒருத்தர் காயம் ஏற்பட்டதாங்கிறது என்னை பொது வழியில் பார்ப்பவர்களும் உங்களை பார்ப்பவர்களும் ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க.
ம் ம்
அது அவரவர் ஒப்பீனியன். அதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இல்லை இவர்தான் குற்றம் செய்தார் என்று நிரூபிக்கும் வரை காத்திருந்து அதன் பின் தண்டனை வழங்குவதுதான் நியாயமான முறை.
ம்
அந்த முறையை விடுத்து என்கவுண்டரில் என்னை தாக்க வந்தார் சுட்டுவிட்டோம் என்று சொல்லுகிற போது நீங்கள் சார், இன்னொரு விஷயம், என் கணவர் என்கவுண்டரில் சுடப்படுவார் என்று அந்த மனைவிக்கு எப்படி சார் தெரியும்? அப்போ அந்த மனைவி முதல் நாளே வீடியோ விடுகிற போது அப்போ நீங்களும் அந்த வீடியோ எடுத்திருக்கணும் இல்லையா?
ம் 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 ம்
உங்க இந்த மாதிரி ஒரு அம்மா சொல்லுதுங்க, காவல்துறை எங்கள் கண்ணியத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே பாருங்க அவரை அழைச்சிட்டு போகிறோம் அப்படி.
ம் ம் ம்
சார், இந்த டிராஃபிக் சிக்னலில் ஆட்டோ ஓட்டுறவன், இந்த மினி லாரி ஓட்டுறவன், இவனெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு அவன் வலியில் துடிக்கிறத மைக்கில் கேமரா வச்சு எடுக்கிறீங்கல்ல, நான் என்ன சார் செய்யறது, என்ன சார் செய்யணும், என்ன இளவெடுக்கணுங்கிற அளவுக்கு எவ்வளோ பேர் கதறுகிற வீடியோ வந்திருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து விடுறீங்கல்ல சார்.
ம் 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 ம்
இதை ஏன் சார் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்
நீங்கள் நியாயமான காவல்துறையாக இருந்தால் இந்த இடத்தில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய தார்மீக கடமை இருக்கிறதா இல்லையா?
புரியுது
இப்போ சட்டம் ஒழுங்குனா ஏதோ கூட்டு போய் சட்டுன்னு சுடுறது இல்லை, நியாயப்படுத்தணும்ல சார்.
புரியுது. ம் ம் நிறைய சந்தேகங்களை வச்சிருக்கிறீங்க, முன் வச்சிருக்கிறீங்க. இந்த சந்தேகங்களுக்கு விடையை தேடுவோம். என்னன்னா பல சந்தேகங்களை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் கூட கடந்த ஒரு 2.5 மாசத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 3 என்கவுண்டர். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல என்கவுண்டர்கள், சிலது வெளியில தெரிஞ்சிருக்கு, பலது வெளியில தெரியாமையே என்கவுண்டர்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த 3 ஆண்டு காலத்துல. ஏன் போலீஸ்க்கு அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? ஏன் இதை யாருமே இங்க கேள்வி எழுப்பல?
அதுதான் சார், அதாவது கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக இருக்கட்டும், திமுக கூட்டணி கட்சியில் இருப்பவர்களாக இருக்கட்டும், இந்த இடத்தில் வந்து மிகுந்த மௌனத்தோடு இருப்பது வந்து ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கக்கூடிய ஒரு செயல் என்பது நான் முதல்ல பதிகிறேன்.
ம் ம்
ஏன்னா இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிற போது கூட்டணி தர்மம் என்று சொல்லிக்கொண்டு வாயை பொருத்தி கொண்டிருப்பதுங்கிறது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும் தமிழகத்துக்கு.
ம் ம்
இன்னும் என்ன சொல்லப்போனால், காவல்துறை தன்னுடைய இது போன்ற அதிகார ரீதியான பல விஷயங்களை முன்னெடுக்கிற போது அதை மீண்டும் சரி செய்வதற்கு பல ஆண்டுகள் தேவைப்படும் என்று ஆராய்ச்சியாளர்கள் முதல்ல குறிப்பிடுறாங்க. ஏன்னா காவல்துறை அதிகாரம் என்பது அதை அவர்கள் செயல்படு இது போன்று உடனடியாக இதை எடுத்து விடலாம் என்கின்ற அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா.
ம் ம்
இப்போ சட்டம் ஒழுங்கு எப்படின்னா, இப்போ திமுக வந்தால் தப்பு செய்யலாம், அதிமுக வந்தால் பக்கத்து மாநிலத்துக்கு ஓடிடலாங்கிற அந்த எண்ணம் உணர்வு தான் அது. அது ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமோ ஒரு பெரிய விஷயமோ கிடையாது.
ம் ம் சுருக்கமா சுருக்கமா.
அப்போ அந்த எண்ணத்தை செயல்படுத்தணும்.
ம்
அப்போ காவல்துறை இது போன்ற ஒரு எளிமையான வழி என்று உடனே முடிச்சிடுறோம், இந்த வழக்கை முடிச்சிடுறோம், எடுத்து என்கவுண்டர் பண்ணிடுவோங்கிற அந்த எண்ண ஓட்டத்திற்கு வர ஒரு அரசோ ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ அனுமதித்தால் அது தமிழகத்தில் மட்டுமல்ல, அப்படி அனுமதிக்கிற எந்த ஒரு மாநிலத்தையும் மிகப்பெரிய வேதனைக்குள்ளான மாநிலமாக மக்களுக்கு
ம் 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 புரியுது. சுருக்கமா சுருக்கமா. ஏன் அந்த அளவுக்கு வேதனையை கொடுத்தாலும் கூட இதையெல்லாம் தமிழக அரசு தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்னும் விரிவா விவாதிக்கலாம். அது ராமப்பனே, இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு இது என்னன்னா, நிறைய குறைகள் அரசு மேல, பல்வேறு விமர்சனங்கள், இதையெல்லாம் என்ன பண்ணி மடைமாற்றம் செய்யறது? உடனே ஒரு என்கவுண்டரை போடு, மக்கள் வந்து அரசு ஆகா ஓகோன்னு பேசட்டும் அப்படிங்கிற அந்த மடைமாற்ற நாடகம்தான் இந்த மாதிரியான என்கவுண்டர்களா?
அது ஒரு காரணம் சார்.
ஆ
இன்னொன்று, இன்னும் ரொம்ப ஓப்பனாக சொன்னால், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலைக்கு பார்த்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை சமாதானப்படுத்துகின்ற முயற்சியாக கூட இந்த விஷயங்களை நம்ம பார்க்க முடியும்.
ஆ ம் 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 ஓஹோ ஓ
ஒரு கொலை அங்கே நடந்தது பார்த்தீங்களா, எத்தனை பேரை நாங்கள் உங்களுக்காக என்கவுண்டர் பண்ணுறோம் அப்படி என்று போகக்கூடிய அந்த, ஏன்னா நீங்கள் இதை சம்மந்தப்படுத்தி பேசுவது பின்னர் வந்து இல்லை இல்லை அந்த வழக்கு இல்லை, மிக தெளிவாக அவர் சொன்ன மாதிரி இந்த வழக்கோடு அவருக்கு சம்பந்தம் இல்லை என்பதை மீடியாக்கள் செய்தி வெளியிட்டால் உடனே அது இல்லை என்றால் அதை மறுக்கணும்ல காவல்துறை வந்து, அது மறுக்கலையே, அந்த செய்தி தேவையாக இருக்கிறது அவர்களுக்கு.
ம் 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 ம்
அப்போ அந்த அந்த இது போன்ற பேச்சுக்கள் வர வேண்டும் என்பதை என்ஜாய் பண்ணுறாங்க, இல்லை அனுமதிக்கிறாங்க அப்படின்னா அது முடிந்து விட்டதில்ல சார்.
ஓஹோ. ஆனா அதுக்கப்புறம் மறுக்கிறாங்களே.
இப்போ அந்த செய்தியை கேட்டவர்கள்ட்ட எல்லாத்துலேயும் போய் இந்த செய்தி ரீச் ஆயிருக்குமா?
ம் ம் ம்
நோக்கம் என்ன? அதாவது எந்த செய்தி பரவுங்கிறது இருக்குல்ல.
ம்
இப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் கொலை செய்திருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு செய்தி பரவும், விடுதலை ஆனாருங்கிறத எங்கே ஓரமாக தானே சார் கட்டம் கட்டி போடுறீங்க? அவர் குற்றமானவர், நல்லவர், ஞானமானவர்னு போடுறீங்களா?
ம் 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 ம்
இல்லையே. அப்போ செய்தியினுடைய நோக்கமே எப்படி இருக்கிறது? அந்த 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 ஃபயர் எங்கே போகுமோ அதை தானே போடுறீங்க. அப்போ அதை மறுக்கணும், அதை மறுக்கலை, அப்போ அதை அனுமதிக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கிற போது இது எதற்காகவெல்லாம் நடக்கிறது? அரசியல் ஆதாயங்களுக்காகத்தான் இது போன்ற என்கவுண்டர்கள்.
இதுல என்ன ஆதாயம்? இதுல என்ன அரசியல் ஆதாயம்?
சார், ஒன்று நான் சொன்னேன், அந்த பட்டியல் அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு இங்கே பாருங்கள், ஒரு கொலைக்கு இத்தனை கொலை நாங்கள் என்கவுண்டர் பண்ணியாச்சு, எங்கே நாங்கள்லாம் சோட போகலை, பயங்கரமாக விசாரிச்சிட்டோங்கிறத சொல்லக்கூடிய மொழியாகத்தான் நம்ம அரசியல் மொழியாக இதை பார்க்கலாம்.
ம் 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 ம்
இன்னொன்று, இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் ரீதியான தொல்லைகள் பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் மடைமாற்றுவதற்கு பார்த்தீங்களா ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு என்கவுண்டர் பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் மூன்றாவது என்கவுண்டரை பண்ணி கொண்டிருக்கும் போது கூட இங்கே குற்றங்கள் ஒரு சிறு அளவு கூட குறையிலையே.
ம் ம்
இது இன்னொரு வகையில் எப்படி காட்டுதுன்னா சார், நீங்க காவல்துறை போய் ஒரே ஒரு குற்றவாளியை கட்டுப்படுத்த முடியாமல் கை துப்பாக்கி எடுத்து சுட வேண்டிய நிலையில் நீங்கள் இருந்தால் உண்மையிலேயே உங்களுடைய திறன் குறித்து மறுமதிப்பீட்டை ஏன் நாங்கள் கோரக்கூடாது பொதுமக்கள்? இப்போ உங்க காவல்துறை ஃபிட்னஸ் வச்சு தான் எடுக்கிறோம், எங்களை மாதிரி சாதாரண மனுஷனை வச்சு எடுக்கல நீங்க.
சுருக்கமா சுருக்கமா.
அதுக்கு ரன்னிங் எல்லா ஃபிட்னஸ் இருக்குல்ல, அப்படி ஃபிட்டா இருக்கக்கூடிய ஒரு குழு போய் ஒரு மனிதனை வந்து கொண்டு போக முடியலைன்னா தமிழகத்தில் இன்னும் எத்தனை இது போன்ற 10-15 போலீசார்களை தாக்கக்கூடிய குற்றவாளிகள் உலவாடி கொண்டிருக்கிறார்கள் செய்தியை நினைச்சு பார்த்தா எவனாவது வீட்டில் படுத்துங்க முடியுமா?
ம் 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 ம்
நிம்மதியா நம்ம வெளியே போயிட்டு வர முடியுமா? அப்ப இது எப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் கடத்துகிறது?
ம் ம் சுருக்கம்.
சிந்திக்கக்கூடிய மனிதனுக்கு எத்தனை வகையான செய்தி பரவுது இதன் மூலம், நீங்கள் சொல்லியிருப்பதன் மூலம்.
நன்றி நன்றி. புரியுது புரியுது.
அதனால இது வந்து அரசியல் ஆதாயத்திற்காக நீங்கள் திறமையான நிர்வாகி, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக சமூகத்தில் வழக்கொழிய வேண்டிய ஒரு விஷயத்தை என்கவுண்டர் என்கின்ற பேர் ஆபத்தை தலையில் தூக்கி வைத்து ஆடினால் அது மிகப்பெரிய பேரிழப்பை கொண்டு போய் சேர்க்கும் மக்களுக்கும் இந்த அரசுக்கும் என்பதை நான் இதன் மூலம்.
நன்றி நன்றி.